அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று நாற்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்புத்வீப புஷ்கரார்த்த பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் புஷராதீப பூர்வ மந்திர மேரு பரதக்ஷேத் வன கால ஸ்ரீ பிரபோதநாஸ்வமீ தீங்கபரமஜனேவாய நமக ஓம் ஹிரீம் புஷ்காரிபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் வனகால ீ பிரபோத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ப புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷத்திர வன்கீ பிரபோதநாஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷராதீபூர்வமந்திரமேரு பரத்கட்சி பிரபோதநாதீ தீங்க பரமஜன தேவ நமக ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திர மேரு பரதக்ஷேத் வன்கால பிரபோதநாஸ்மீ தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராதீபூர்வமந்திர மேரு பரதட்சேத்தை வன்கால பிரபோதனீங்க பரமஜனேவாய நமக ஓம் ஹீம் புஷராபூர்வமன் மேரு பரதக்ஷேற்றீ பிரபோதனீங்க பரமனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷத்திர வதமான தீங்க பரமனேவா நமக ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷே வன்கஸ்ரீ பிரபோதநீ தீங்க பரமஜனேவாய நமோ நமக